வெவ்வேறான கிஃப்ட்ஸை வைத்திருக்கிறார், வெவ்வேறான டேலண்ட்டை வைத்திருக்கிறார். எங்க அதை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண நீங்கள் வளர ஆரம்பிச்சிருவீங்க. அதில் தான் ப்ராஸ்பரிட்டியே இருக்குது. ஒருத்தருக்கு தோட்டம் இருக்குது, அது முள்ளுக்காடாக இருக்கும், நீதிமன்றம் சொல்லப்பட்டிருக்கு. அவன் ஒரு சோம்பேறின்னு சொல்லப்பட்டிருக்கு. தோட்டம் இருக்குங்க, ஏன் அவனுக்கு ப்ராஸ்பரிட்டி வரலன்னா தோட்டத்தை பயன்படுத்தலை. நம்முடைய வாழ்க்கையை அப்படியே யோசித்து, நம்ம ஒரு தோட்டம். பவுல் என்ன சொல்லுகிறார் என்றால், கொரிந்து சபை பார்த்து, நீங்கள் பண்ணையாக இருக்கிறீர்கள், நீங்கள் தேவாலயமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். நம்ம பண்ணையா? பண்ணைனா எப்படிங்க இருக்கும்? பண்ணையை போய் பார்த்துருக்கீங்களா? நாம் பண்ணை, நாங்கெல்லாம் வேலைக்காரர்கள் என்று சொல்லுகிறார். ஒன்றை எதுக்கு அப்போலோ, பேதுரு, யோவான் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க? கிறிஸ்து பிரிந்து இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறாரு. நம்ம அநேக முட்டாள்தனமான காரியம் செய்ய காரணம் என்னன்னா, பைபிளை ஒழுங்காக புரியல. அவங்க தான் சபையை உடச்சிட்டு சில பிச்சுட்டு போகுது. கிறிஸ்து பிரிந்து இருக்கிறாரா? நீ கிறிஸ்தவ நம்பி வாரியா, பவுலை நம்பி வாரியா, பேதுருவை நம்பி வாரியா, யாக்கோபை நம்பி வாரியா? பவுல் கொடுக்குறாரு பாருங்க, சூடாக பதில் கொடுக்குறாரு பாருங்க. நீ தான் இப்போ பண்ண, நாங்கள் வேலையாளுக்கல்பா, உன்னை விளையை செய்வது தேவன் அல்லவா? நான் நட்டேன், அவன் தண்ணீர் பாய்ச்சனா, அவ்வளோதான். விளையை செய்வது நீங்கள் விளையணும் இல்லையா? மண்ணோட கனெக்ஷன் இருக்கிற ஒரு வாழை மரம், பிரைஸ் காட், 100 கிலோ பெனிஃபிட் உள்ள ஒரு தாரை கொடுத்து முதலாளியை வாழ வைக்கும் என்றால், உரிமையாளனை வாழ வைக்கும் என்றால், பிரைஸ் காட், உங்க கனெக்ஷன் வித் கிரைஸ்டோடு இருக்கு. நீங்க வாழணும், எஜமானனை வாழ வைக்கணும், சபையை வாழ வைக்கணும், ஃபேமிலியை வாழ வைக்கணும், பிள்ளைகளை வாழ வைக்கணும், நீங்க ஆராதிக்கிற சபையை வாழ வைக்கணும்.